வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஸ்ரீ கால பைரவரை வளர்ப்பிறையில் வரக்கூடிய பங்குனி மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், சரியாக எந்த நேரத்தில் கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்வது கேட்ட வரத்தை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பைரவருக்கு அஷ்டமி திதியானது மிகவும் உகந்ததாக கருதப்படுது. அதே போலவே கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமை என்று பைரவருடைய வழிபாடானது மிகவும் சிறந்தது, அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு நேர கால பூஜையானது மிகவும் உகந்ததாக கருதப்படுது. அந்த நேரத்தில் அந்த தெய்வத்தை சென்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்களானது நிறைவேறும், கேட்ட வரமானது கிடைக்கும். உக்ர தெய்வமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ கால பைரவருக்கு ராகு கால வேளையானது மிக மிக உகந்த ஒரு நேரமாக கருதப்படுது. ராகு கால வேளையானது ஸ்ரீ கால பைரவருக்கு மிகவுமே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக கருதப்படுது. ராகு கால வேளையில் ஸ்ரீ கால பைரவருடைய பூஜை வழிபாடானது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அதிலும் குறிப்பாக ஞாயிறன்று வரக்கூடிய ராகு கால வேளையானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அன்றைய தினத்தில் ஸ்ரீ கால பைரவருடைய வழிபாடானது கேட்ட வரத்தை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, சகலவிதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியது. அதிலும் குறிப்பாக பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடியது, ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய தோஷம், கால சர்ப்ப தோஷம், நாக தோஷம், திருமண தடை, புத்திர தடையை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஸ்ரீ கால பைரவருக்கு எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த அபிஷேகத்தை செய்து வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்களை நீக்கி செல்வ செழிப்பை தரக்கூடியது என்பதை பார்க்கலாம். ஞாயிறன்று வரக்கூடிய அஷ்டமி திதி அன்று ஸ்ரீ கால பைரவருடைய அபிஷேகத்துக்கு தேவையான பசும் பாலை வாங்கி தர வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் விபூதியை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஏனெனில் கால பைரவருக்கு விபூதி அபிஷேகமானது மிகவும் உகந்த ஒரு அபிஷேகமாக கருதப்படுது. விபூதியை கொண்டு நீங்கள் ஸ்ரீ கால பைரவரை அபிஷேகம் செய்து செவ்வரளி மாலையை அணிவித்து வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து தயிர் சாதத்தை நைவேத்தியமாக படைத்து 2 நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சகலவிதமான தோஷங்கள் மற்றும் பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. இதையடுத்து அன்றைய தினத்தில் ஸ்ரீ கால பைரவருக்கு நீங்கள் வாசன திரவியங்களானது ஸ்ரீ கால பைரவருக்கு மிக மிக விருப்பமானது. நீங்கள் வாசன திரவியங்களை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். வாசன திரவியங்கள் எனப்படும் பச்சை கற்பூரம், பன்னீர், அரகஜா, ஜவ்வாது, கோரோசனை இவற்றை நீங்கள் வாங்கி தரலாம். அன்றைய தினத்தில் பைரவருடைய அபிஷேகத்துக்கு இந்த ஒரு வாசனை பொருளை நீங்கள் வாங்கி தர வேண்டும். வாசனமிக்க சந்தன பொடியை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். ஸ்ரீ கால பைரவருக்கு விருப்பமான வாசனை மிகுந்த சந்தன பொடியை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடியது. நீண்ட நாளாக இருந்த பிரார்த்தனைகள் மற்றும் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நடத்தி தரக்கூடியது.
அரசாங்க வேலை கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்க அல்லது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் மற்றும் பிரச்சனைகளானது நீங்கி நல்ல உத்தியோகம் மற்றும் சிறப்பான ஒரு தொழில் அமைய நாளைய தினத்தில் ஸ்ரீ கால பைரவருக்கு செவ்வரளி மாலை அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை கொண்டு மாலையாக தொடுத்து பைரவருக்கு அந்த மாலையை அணிவித்து சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து 2 நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது நீங்கும். அரசாங்க வேலை கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகும். தாமத திருமணம், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கி திருமணம் கைகூட ஞாயிறன்று வரக்கூடிய ராகுகால வேளை, அதாவது ஞாயிறன்று வரக்கூடிய அஷ்டமி திதி மற்றும் ராகுகால வேளையில் ஸ்ரீ கால பைரவருக்கு 11 மண் அகல்விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை விட்டு தீபம் ஏற்றி வைத்து வடமாலையை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கி திருமணம் கைகூடும். ஞாயிறன்று வரக்கூடிய வளர்ப்பிறை அஷ்டமி மற்றும் ராகுகால வேளையில் ஸ்ரீ கால பைரவருடைய வழிபாடானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அன்றைய தினத்தில் ஸ்ரீ கால பைரவருடைய வழிபாடானது உடல் உபாதைகளை நீக்கக்கூடியது. அனைத்து வித பிரச்சனைகள், கடன் ரீதியான பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை தரக்கூடியது. அஷ்ட லக்ஷ்மிகளுடைய அருளாசியை பெற்றுத்தரக்கூடியது. இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.